ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் ஜூலை மாதத்தின் முதல் நாள் செவ்வாய்க்கிழமை. அது மட்டும் இல்லாம வளர்பிறை சஷ்டி திதியும் வருகிறது. இதோட உத்தர நட்சத்திரமும் வருகிறது. இது மூன்றுமே முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த அற்புதமான ஒரு நாள். நம்முடைய கடன் தீர்வதற்கு, செல்வ செழிப்போட நம்ம வாழ்வதற்கு இது போன்ற நாளை நம்ம தவற விடவே கூடாது. இது லட்சத்தில் ஒரு நாள் இல்ல கோடியில ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பணத்திற்கு எந்த வித குறையும் இருக்கக்கூடாது அப்படிதான் நினைப்போம். இந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக பல விதத்துல நம்ம முயற்சி செய்வோம். இருந்தாலும் எல்லாராலையும் இந்த பணத்தை சம்பாதிக்க முடியாது, செல்வ செழிப்போட வாழவும் முடியாது. இப்படி முயற்சிகள் செய்தும் கஷ்டப்பட்டும் செல்வ செழிப்போட வாழ முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க வளர்பிறை சஷ்டி நாளன்னைக்கு எந்த முறையில முருகப்பெருமான வழிபட்டா செல்வ செழிப்போட வாழலாம் அப்படிங்கறத தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். முருகப்பெருமானுக்கு உகந்த திதி சஷ்டி திதி. அதுலயும் குறிப்பா வளர்பிறை சஷ்டி நம்முடைய செல்வங்களை வளர செய்வதற்கு உதவும் ஒரு அற்புதம் வாய்ந்த நாள். அதுவும் செவ்வாய்க்கிழமை, முருகப்பெருமானுக்கு உகந்த உத்தர நட்சத்திரம். நம்ம செல்வ செழிப்போட வாழணும்னு நீங்க நினைக்கிறவங்க வளர்பிறை சஷ்டியில வழிபாடு செய்யணும். இந்த வழிபாட்டை கண்டிப்பான முறையில் தேய்பிறை சஷ்டியில் செய்யக்கூடாது. இதை நினைவுல வச்சுக்கோங்க. இந்த வழிபாட்டை வளர்பிறை சஷ்டி வரக்கூடிய நாள்ல எந்த நேரத்துல செவ்வாய் ஓரை வருதோ அந்த நேரத்துல நான் செய்யறது ரொம்பவே சிறப்பான ஒன்று. செவ்வாய் கிரகம் முருகப்பெருமானுக்கு உகந்த கிரகம்ங்கிறதுனால செவ்வாய் ஓரையில நம்ம இந்த வழிபாட்டை செய்யணும். அப்படி செய்யும் பொழுது முருகப்பெருமானின் அருளை நம்மளால பரிபூரணமா பெற முடியும். அதே சமயம் கடன் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீரும். நாளைய தினம் ஆனி மாதத்தின் வளர்பிறை சஷ்டி july 1ஆம் தேதி செவ்வாய் ஓரை பார்த்தீங்கன்னா நாளை காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இந்த நேரத்துல ஏதாவது ஒரு நேரத்தை நீங்க தேர்ந்தெடுத்துக்கோங்க. தேர்ந்தெடுத்து இந்த வழிபாட்டை நீங்க செய்யுங்க. முருகப்பெருமானின் படத்திற்கு முன்னாடி 1 இல்லைன்னா 6 எண்ணிக்கையில நெய் தீபம் ஏற்றி வைங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த வெற்றிலை தீபமும் நீங்க ஏற்றலாம், அல்லது துவரம்பருப்பு தீபமும் நீங்க ஏற்றலாம். அது உங்களுடைய விருப்பம். 6 வெற்றிலை வைத்தும் நீங்க தீபம் ஏற்றலாம், இல்ல ஒரே வெற்றிலை வைத்தும் நீங்க தீபம் ஏற்றலாம். அந்த வெற்றிலையில கொஞ்சமா சந்தனம், சந்தனம் முருகப்பெருமானுக்கு உகந்தது, ரொம்ப ரொம்ப விசேஷமானது, அவருக்கு பிடித்தமான ஒன்று. இந்த சந்தனத்துல கொஞ்சமா பன்னீர் விட்டு அந்த வெற்றிலையில முருகப்பெருமானோட நட்சத்திர வடிவ கோலம் இட்டு அந்த நட்சத்திர வடிவ கோலத்தை வரைந்து அதுல நெய் தீபம் ஏற்றி வைங்க. முருகப்பெருமானுக்கு பிடித்த செவ்வரளி பூக்களால அலங்காரம் பண்ணிக்கோங்க, அல்லது செம்பருத்தி பூக்களாலையும் நீங்க அலங்காரம் பண்ணிக்கலாம். தீபம் ஏற்றிட்டு முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை வைங்க. வலது கையில 6 ஒரு ரூபா காசை வச்சுக்கோங்க. இப்ப நம்ம சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை 6 முறை நீங்க சொல்லணும். இப்படி 6 முறை சொல்லிட்டு ஒரு சிவப்பு நிற துணியில நீங்க வச்சிருக்கக்கூடிய இந்த 6 ஒரு ரூபா காசை சின்ன மூட்டையா கட்டிக்கோங்க. முருகப்பெருமானின் படத்திற்கு முன்னாடி நீங்க வச்சிடணும். அடுத்த மாதம் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி நாள்ல மறுபடியும் இதே மாதிரி புதுசா 6 ஒரு ரூபா நாணயங்களை வைத்து இந்த மந்திரத்தை சொல்லி மூட்டையா கட்டி வைக்கணும். பழைய அந்த ஒரு ரூபா காசை நீங்க முருகப்பெருமானோட கோவில் உண்டியல்ல நீங்க போட்டுடணும். இந்த மந்திரத்தை நான் இப்ப சொல்றேன், இதை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் எழுதுறேன், பார்த்துக்கோங்க. ஓம் ஸ்ரீம் கிரீம் தன நாயிகாயை ஸ்வர்ணாகர்ஷண தேவியாயை சர்வ தாரித்ரிய நிவாரணாய ஓம் கிரீம் ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன்ல எழுதுறேன். இப்படி தொடர்ச்சியா ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி நாள்ல இந்த முறையில நீங்க வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக முருகனின் அருளால் செல்வ செழிப்பிற்கு எந்த குறையும் இருக்காது. கடன் விரைவிலேயே தீரும். நாளைய தினம் மாதத்தின் முதல் நாள்ங்கிறதுனால நாளை காலை நீங்க வீட்டு கதவை திறக்கிறதுக்கு முன்னாடி கொல்லை கதவை திறந்துட்டு தான் நம்ம வீட்டோட நிலைவாசலை நம்ம திறப்போம் இல்லையா? இப்ப திறக்கும் பொழுது நீங்க வந்து ஓம் சரவண பவ சொல்லி அனைத்து அஷ்டலட்சுமிகளும் என் வீட்டிற்கு வாசம் செய்யணும், மகாலட்சுமி தாயாரே வருக வருக, இப்படி உங்களுக்கு தெரிந்த ஸ்லோகத்தெல்லாம் சொல்லுங்க. நிலைக்கதவை திறந்துட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டு திரும்பி வரும் பொழுது கொஞ்சமா அந்த பட்டை பொடி இருக்கு பாத்தீங்களா? நிச்சயமா அனைவரோட வீட்லயும் நம்ம பட்டைங்கிறத வச்சிருப்போம். அதை நல்லா பொடிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பட்டை பொடியில கூட கொஞ்சமா பச்சை கற்பூரம் உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா பச்சை கற்பூரம் நீங்க கலந்துக்கலாம். பட்டையோட கிராம்பு சோம்பு இருந்தாலும் அதையும் நீங்க சேர்த்து பொடிச்சுக்கலாம். அதோட சேர்த்து பச்சை கற்பூரம் நீங்க கலந்துக்கோங்க. ரொம்பவே வாசனை மிகுந்த இந்த பொடியை நிலைவாசல் வெளியில நின்னுக்கிட்டு உள்பக்கம் பார்த்தவாறு இந்த மாதம் முழுவதும் எனக்கு பணம் வரவுங்கிறது இருக்கணும், பணம் அதிகரிக்கணும், பண வரவு அதிகரிக்கணும், வருமானம் அதிகரிக்கணும்னு நல்ல நேர்மறையான வார்த்தைகளை சொல்லி நீங்க வந்து அந்த பொடியை உள்ளார தூவி விட்டு நீங்க உள்ள வந்து உங்களுடைய வேலைகளை நீங்க தொடங்கலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒவ்வொரு மாதத்தின் எப்படி நம்ம வந்து புது வருஷத்தை சந்தோஷமா நம்ம வரவேற்போமோ அதே போல ஒவ்வொரு மாதத்தின் முதல் நாளையும் நம்ம சந்தோஷமாக வரவேற்றோமோ அந்த நாள் அந்த மாதம் முழுவதும் நமக்கு மனநிறைவோட சந்தோஷத்தோட பணவரவும் அதிகரிக்கும். அந்த பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம உடம்புல அதிகரிக்கும். நம்மளோட அந்த ஒரு சந்தோஷம் நிலைக்கும். நம்ம சந்தோஷமா இருந்தாலே வேலை வந்து நமக்கு சுறுசுறுப்பா நல்ல ஆரோக்கியத்தோட நம்ம நல்ல ஒரு மன நிறைவோட நம்ம பண்ணுவோம். அதனாலையும் நமக்கு வருமானம்ங்கிறது அதிகரிக்கும். எந்த ஒரு விஷயத்துலயும் நம்ம சோர்வோட மனத்தளர்வோட நம்ம இருக்கக்கூடாது. எப்பொழுதும் புத்துணர்ச்சியோட சந்தோஷத்தோட ஒரு மாதத்தை நீங்க வரவேற்று பாருங்க. அந்த மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால நாளைய தினம் ரொம்ப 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 அதிசக்தி வாய்ந்த இந்த ஒரு நாளை தவற விடாதீங்க. பண வரவு அதிகரிக்கிறதுக்கும், கடன் தீர்வதற்கும், நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு, வேலையில வருமானம் கிடைக்கிறதுக்கு, இப்படி ஒவ்வொரு விஷயத்திற்கும் நம்ம முருகப்பெருமானை தான் நம்ம வணங்குவோம். செவ்வாய் பகவானோட அனுகிரகம் நமக்கு தேவை. அதுவும் செவ்வாய்க்கிழமையிலே இந்த மாதத்தின் முதல் நாள் பிறக்குது. நமக்கெல்லாம் இது ஒரு வர பிரசாதம்னு சொல்லலாம். அதுவும் சஷ்டி வர சேர்ந்து வர்றது ரொம்ப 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 விசேஷமானது. முருகனுக்கு உகந்த உத்தர நட்சத்திரமும் சேர்ந்து வருவது நம் வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல நல்ல மாற்றங்களை கொடுக்கும். மறக்காம அந்த பொடியை வந்து நிலைவாசல்ல பூதி விட்டு ரெண்டு பக்கம் நிலைவாசல்ல கொஞ்சமா போட்டு விடுங்க. எந்த அளவுக்கு அந்த பொடியோட வாசம் நம்ம வீட்டுல இருக்கோ அந்த அளவுக்கு மகாலட்சுமி தாயாரோட வருகைங்கிறது நமக்கு இருக்கும். நமக்கே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம உடல்ல இருக்கிறத நம்ம கண்டிப்பா உணர முடியும். இதை செய்து பாருங்க. நீங்க வந்து வெற்றிலை தீபம் ஏற்றினாலும் சரி, இல்ல துவரம்பருப்பு தீபம் ஏற்றினாலும் சரி, அல்லது நெய் தீபம் சாதாரணமா நீங்க 6 தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வணங்கினாலும் ஏதாவது ஒரு தீபம் ஏற்றி முருகப்பெருமானை மனதார வணங்குங்க. முடிஞ்சா பக்கத்துல உள்ள முருகன் ஆலயத்திற்கு போயிட்டு அவரை கண்குளிர பார்த்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து தரித்திரியமும் வறுமையும் நீங்கி பண வரவு ஏற்படுத்தும். அது நம் வீட்டுல நிறைவான அளவுக்கு செல்வம் இருந்தாலே குடும்ப ஒற்றுமை, ஆரோக்கியம் தன்னால வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால மகாலட்சுமி தாயாரோட வருகை இருந்தா அனைத்து செல்வங்களும் நம் வீட்டிற்கு தேடி வரும். முருகப்பெருமானையும் மகாலட்சுமி தாயாரையும் மனதார நாளை தினம் வணங்குங்க. உங்க குலதெய்வத்தையும் வணங்குங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். நன்றி.